Hi friends, welcome to Jayashree சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு வடை செய்ய நான் ஒரு 100 உளுத்தம்பருப்பு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதேமாரி ஒரு மீடியம் சைஸ் மரவள்ளி கிழங்கு தோல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி இந்தளவு காய் துருவலில் வச்சு நைஸாக பூ மாரி நல்லா துருவிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா துருவிக்கோங்க. அடுத்து நார்மலாக நம்ம வந்து உளுந்து வடைக்கு உளுந்து அரைக்கிற மாரி தண்ணி ஊற்றாம உளுந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்து வச்சிருந்த துருவி வச்சிருந்த மரவள்ளி கிழங்க கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் டைட்டாக நல்லா உளுந்து அள்ளுற ஸ்டேஜில் வந்து இந்த மரவள்ளி கிழங்க போட்டு லைட்டாக ஒரு ரவுண்டு சுற்றினவினே எடுத்து வச்சுக்கோங்க. இது பிழிஞ்சு வச்ச தண்ணி, மரவள்ளி கிழங்குலேருந்து வந்த தண்ணி. இந்த அளவுக்கு உளுந்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 மீடியம் சைஸ் பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், பொடியாக கட் பண்ணின வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனவுடனே எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து வடை ஷேப்பில் நல்லா தட்டி போட்டு ஒரு பக்கம் வெந்தவினே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூடான சுவையான மரவள்ளி கிழங்கு வடை ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.